வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினைந்து புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் முதல்ல வானிலை அமைப்பு, நேற்று வரை நடந்த வானிலை, இன்று நடக்கப் போகிற எதிர்பார்ப்பு வானிலை, நாளை நடக்கப் போவது, வரக்கூடிய வாரம் நடக்கப் போவது, இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு இந்திய தீபகற்பத்திலே பல்வேறு தாழ்வு சுழற்சிகள் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறும் இமயமலை பகுதிக்கு வந்திருக்கிறது. வங்கக்கடலிலும் கீழடுக்கு சுழற்சிகள் நீடித்துக் கொண்டிருக்கிறது. கீழடுக்கு சுழற்சியாகவும் மேலடுக்கு சுழற்சியாகவும் வங்கக்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுழற்சி தமிழ்நாட்டின் தரையை நெருங்கியதும் வடகடலோரத்தில் கீழடுக்கு சுழற்சியாக இணைந்து மத்திய கடலோரம் மேலாம், அதாவது ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களை இணைக்கும் விதமாக கீழடுக்கு சுழற்சியாக இணைந்து தமிழ்நாட்டின் தரை தரைக்கு மேலே கீழடுக்கு சுழற்சியாக நகர்ந்து அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரப்போகிறது. இதற்கு ஆயுள் காலம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும், இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு வங்கக்கடலிலே ரீமால் புயல் உருவாகி மேற்கு வங்கம், வங்கதேசம் அல்லது வடக்கு ஒடிசா பகுதிகளுக்கு பகுதிகளுக்கு விலகி செல்லும் என்று மாதக்கணக்கில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுதும் அதற்கு சாதக சூழல் இருக்கின்ற பொழுதிலும் வங்கக்கடலோட வடக்கு பகுதியில், அதாவது கடந்த மே மாதம் ஏப்ரல் மாதத்தில் தமிழ்நாட்டின் தரையோரமாக கரையோரமாக நீடித்துக் கொண்டிருந்து குளிர்காற்றை அனுப்பி வெப்பமடையை செய்து உள் மாவட்டங்களில் வெப்ப அலையை கொடுத்து கொண்டிருக்க சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த உயரழுத்தம் எதிர் சுழற்சி, கடிகார சுற்றில் சுழலும் சுழற்சி வடக்கு வங்கக்கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்க கடிகார சுற்றுக்கு எதிர் சுழலில் எதிர் திசையில் சுழலக்கூடிய குறைந்த அழுத்தம் தாழ்வழுத்த சுழற்சிகள் உருவாக அதை வடக்கு நோக்கி முன்னேற முடியாமலும் தீவிரமடைய முடியாமலும் தொடர்ந்து நசுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆக உயரழுத்தம் தீவிரமடைய முடியாமல் இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிற பொழுதிலும் தாழ்வழுத்தம் தீவிரமடைவதற்கு தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிற பொழுதிலும் தாழ்வழுத்தம் தீவிரமடையும் வரைக்கும் தமிழ்நாட்டிலே மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். இதுதான் சுருக்கம்.
அனல் காற்று சராசரிக்கு கூடுதலாக வீசியது. குளிரும் என்றோம் குளிர்ந்தது, மழை பொழியும் என்றோம் பொழிந்தது, தீவிரமடையும் என்றோம் பொழி அடைந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில, அதாவது எதிர்பாராத எதிர் அனைவரும் எதிர்பார்த்ததை விட கூடுதல் மழை சில இடங்களில் பொழிந்திருக்கிறது. நேற்று வரை மனவேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், இது பொழியாது, இது ஏமாற்றும், இது நன்மை தராது என்று அவ நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கூட இரண்டாவது சுற்றாக ஒரு மழை வந்து மேற்கு மாவட்டங்களை குளிர்வித்தது. அந்த மழை விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் மதுரை, விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இன்னும் பல்வேறு மாவட்டங்கள், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுத்தது. இந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. வானம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக வடகடலோரம் மேகம் சூழ்ந்து விட்டதென்றால் என்ன அர்த்தம்? காற்று சுழற்சி நெருங்கிவிட்டது, கீழடுக்கில் இறங்கிவிட்டது, வடகடலோரம் தீவிரமடைய போகிறது, மழை பொழிவு என்ற அர்த்தம். ஆக நெருங்கிவிட்ட காற்று சுழற்சி படிப்படியாக தீவிரமடையும். நேற்று வரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இது பெய்யாது என்று நினைத்தவர்களுக்கு பெய்தது போல இன்னும் தஞ்சாவூர் மாநகரம் உட்பட பல இடங்களிலே மழை கடுமையாக இன்னும் ஒதுக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் பெய்த இடத்தில் மீண்டும் மீண்டும் மழை, சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் ஒதுக்குதலுடன் குறைவான மழை என்று பல்வேறு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பதே இந்த கோடை மழை, வெப்பச்சலன இடிமழை வருகிறது. அடுத்து காற்று சுழற்சி மழை. நம்ம ஏற்கனவே அறிக்கையில் பதினாறாம் தேதி, ஏற்கனவே பதினா பத்தாம் தேதி சொன்னோம், பன்னிரெண்டாம் தேதி சொன்னோம், பதிமூன்றாம் தேதி சொன்னோம், பதினாலாம் தேதி சொன்னோம், இல்லை என்று சொல்லவில்லை. இதற்கெல்லாம் காரணம் காற்றோட திசையில வேகத்துல தொடர் மாறுபாடு இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலதான். அதுக்காக மழை இல்லாமல் போகவில்லையே, முற்றிலுமாக வெயில் அடிக்கவில்லையே, மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. பரவலாவதில் தான் தீவிரம், பரவலாவதில் தான் தீவிரம், அது பரவலாவில் தான் தீவிரம், வேக குறைவு மற்றும் உங்களுக்கு பொழிவதிலும் சில இடங்களிலே பொழிந்தாலும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதிலும் தான் தாமதம். கண்டிப்பாக கொடுக்காமல் இந்த கோடை போகாது, அதுதான் உண்மை. நேற்றைக்கெல்லாம் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயிலெல்லாம் குளிர் காற்று வீச தொடங்கியது. கடுமையான குளிர். உதகமண்டலம் மற்றும் கொடைக்கானல் பகுதிகளுக்கே போக வேண்டிய சூழ்நிலை இல்லாத அளவிற்கு உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கடுமையான குளிர். தலைகீழாக புரட்டி போட்டது கோடை. குளிரும் கோடை, குளிர்ந்தது கோடை.
வரக்கூடிய நாட்களிலே, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து நாளையிலிருந்து மழை பொழிவு கண்டிப்பாக வடகடலோரம் தீவிரமடையும். நாளையே கொட்டி தீர்த்து விடாது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது கடலுடன் இணைந்ததல்ல, அது கீழடுக்கு, அதாவது படிப்படியாகத்தான் இறங்கி வந்து கொண்டிருக்கிறது, படிப்படியாகத்தான் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி ஆணி அடித்தார் போல் வந்தால் சரியாக சொன்ன சொன்ன நேரத்தில் வரும். ஆனால் இந்த சுழற்சியானது அங்குமிங்கும் ஒரு அசைவிலும் நவரிலும் நகர்விலும் இருக்கும். ஆக மழை பொழியும் இட மழை பொழியும் இடத்தையும் காற்று குவியும் இடத்தையும் மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறது, அமைத்துக் கொண்டிருக்கும், அமைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் இது எங்கும் செல்லாது. தமிழ்நாடு கடந்த அரபிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு போகத்தான் செய்யும். நெருங்குவதில் தாமதம், தொடங்குவதில் தாமதம், பொழிவதில் தாமதம், விலகுவதில் தாமதம், மெல்ல வந்து மெல்ல விலகும் என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் எத்தனை தாமதங்கள் ஏற்பட்டாலும் பதினேழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட நாளைய மறுநாள் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஏன் சார் அங்க மட்டும் சொல்றீங்க, எங்களுக்கு பெய்யாதா? அங்கதான் இன்னும் மழையே பெய்யல. கேள்விகளும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலை வேலூரில் பதிவாகி இருக்கிறது. ஆக தென் மாவட்டங்கள் குளிர்ந்தது, டெல்டா குளிர்ந்தது, பல்வேறு இடங்கள் குளிர்ந்தது. புழுக்கம் நிலவினாலும் புழுக்கம் இருக்கத்தான் செய்யும், புழுக்கம்தான் மழையாக மாறும். வரக்கூடிய நாட்களில் அந்த புழுக்கமும் போய்விடும். பருவமழை காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இதமான சூழல், குளிர் சூழல், வெப்பநிலை முற்றிலுமாக மாறி மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய வானிலை பதினேழாம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும். எங்கள் மாவட்டத்தின் பெயர் சொல்லவில்லை, எங்களுக்கு உண்டா என்று கேட்டுவிடக்கூடாது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களும், அண்டை உள்ளே இருக்கக்கூடிய மாநிலமாம் புதுச்சேரி, காரைக்கால், மேலும் அண்டை மாநிலங்களாம் கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், அதில் இருக்கும் அதனுள் இருக்கக்கூடிய புதுச்சேரி பகுதிகளாம் மாகே, ஏனாம் உட்பட. இதுல கேரளா, கர்நாடகா நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இரண்டாம் இடம் பிடிக்கும். கர்நாடக எல்லையோரம் மூன்றாம் இடமும், தென் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், உள் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், டெல்டா அடுத்த இடத்தையும், வடகடலோரம் அடுத்த இடத்தையும், வட உள் மாவட்டங்கள் கடல் வடகடலோரம் அடுத்த இடத்தையும் பிடித்து, ஆந்திர பகுதி அடுத்த இடத்தையும், ஆந்திராவோட வடக்கு பகுதி தெலுங்கானாவெல்லாம் அடுத்த இடத்தை பிடித்தாலும் குறைவான மழைப்பொழிவே கனமழை பொழிவாக இருக்கும். சென்னைக்கே நான்கு ஐந்து நாட்களுக்கு நல்ல மழை இருக்கிறது. குறைந்தபட்சம் இரண்டு மூன்று சென்டிமீட்டரிலிருந்து ஐந்து ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சென்னைக்கு பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வரக்கூடிய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும். ஆக வானிலைகளோட அமைப்பை ஏற்கனவே விளக்கி விளக்கி மழைப்பொழிவு மழைப்பொழிவு காரணங்களை சொல்லி இருக்கிறோம். இப்பொழுதும் அதே அமைப்பு தான். வருவதில் தாமதம், கண்டிப்பாக வந்து விலகும், மெல்ல வந்து மெல்ல விலகும்.
புதிதாக உருவாகக்கூடிய அந்த ரீமாலும் தாமதம் ஏற்படுகிற காரணத்தினால கண்டிப்பாக மழை பொழிவு நாட்கள் அப்படியே எக்ஸ்ட்ரா ஆயிட்டே போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கும். ஏன்னா காற்று சுழற்சி தீவிரமடைவதில் தாமதம், தமிழ்நாட்டில் காற்று குவிதல், தமிழ்நாட்டில் வந்திருக்க வரப்போகிற அந்த காற்று சுழற்சி விலகுவதில் தாமதம், ஒன்றிணைந்து சுருங்குவதில் தாமதம், எல்லாமே தாமதம். ஆக தமிழ்நாட்டின் மழை தென்மேற்கு பருவமழை வரை கூட தொடர்ந்து கொண்டிருக்கலாம். தென்மேற்கு பருவமழை வரைக்கும் கூட தீவிரத்தன்மை இருந்து கொண்டிருக்கலாம். இதுல தென்மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மிக கனமழை, அதிக கனமழை, ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. கேரளா கர்நாடகாவிற்கு சில இடங்களிலே பாதிக்கும் மழை பொழிவு கூட தெரிகிறது. கேரளா கர்நாடகாவிற்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு. ஆக பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் நடக்கும். கோடை தலைகீழாக மாறும், கோடை குளிரும். கண்டிப்பாக இது கோடையா அல்லது மழைக்காலமா என்று நம்மையே நாம் கிள்ளி பார்த்து அறிந்து கொள்ளும் வகையில வானிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நம்மை ஏற்கனவே வெப்பம் அனுபவித்த வெப்பத்தையே மறந்து விட்டோம். எப்படி வெப்பம் இருந்தது, எப்படி அனல் வீசியது என்ற அந்த இதையே மறந்து விட்டோம். இன்னும் மறக்கடிக்க செய்யும், முற்றிலுமாக தலைகீழாக மாற்றும். மேற்கு காற்றும் குளிரும் மழை பொழிவும் கொடுக்கும். இப்பொழுது கிழக்கிலிருந்து சென்று கொண்டிருக்கூடிய காற்று படிப்படியாக மேற்கு காற்றாக மாறி தென்மேற்கு பருவ காற்று மழை போல பொழியும். முதலிலே வடகிழக்கு பருவமழை போல தொடங்கி பிறகு மத்தியில் வந்த பிறகு கோடை மழை போல் பொழிந்து பிறகு தென்மேற்கு பருவமழை போல் பொழியும். ஆகவே இது எந்த காலம் என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு மழை பொழிவு இருக்கும் என்ற ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக உங்களை ஒட்டுமொத்தத்தையும் ஒட்டுமொத்த வானிலையும் புரி உங்களுக்கு ஒட்டுமொத்த வானிலையும் புரிய வைக்கிறேன் என்று அன்போடு தெரிவித்து தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.